சி வி விக்னேஸ்வரன் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்து, தமிழ் பொது வேட்பாளரினால் இனக்கலவரங்கள் வெடிக்காது என்பதாக அவர் கூறுகிற கருத்தாக இது தரப்படுகிறது. பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய sinhala வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று பலர் அஞ்சுகிறார்கள். இனக்கலவரம் வெடிக்கும் என்கிறார்கள். இன்றைய ஆபத்தான பொருளாதார சூழலில் கலவரங்கள் ஏதேனும் வெடித்தால் நாட்டின் நிலை அதர பாதாளத்துக்கு தள்ளப்பட்டுவிடும் என்பதை எமது அரசு தலைவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே கலவரங்கள் ஏற்பட விட மாட்டார்கள் என தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான சி விக்னேஸ்வரன் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். தமிழ் தேசிய கட்சிகளின் மே தின நிகழ்வு கிளிநொச்சி மத்திய மகாவித்யாலய முன்னிலையில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற போதே அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. போராட்டம் இல்லாது நாம் எமது இன்றைய இழிநிலையை மாற்ற முடியாது. போராட்டம் மனோநிலையை நாங்கள் கைவிட்டோமானால் இழந்த உரிமைகளை நாம் திரும்ப பெறவும் முடியாது. ஆயுதமேந்தி போராடுவது மட்டும் போராட்டம் என்று நாம் நினைக்கக்கூடாது. அவ்வாறான ஒரு மனநிலைத்தான் இன்று தமிழ் பேசும் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறோம். பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் தேர்தலில் வெல்ல போட்டியிடவில்லை. பின் எதற்காக என்று கேட்டால் எமது நிலையை எமது மக்களுக்கும் மற்றையோருக்கும் தெளிவுபடுத்தும் மக்கள் தீர்ப்பு ஒன்றை வடகிழக்கு மாகாணங்களில் பெற ஆவண செய்யவுமே தான் இந்த ஏற்பாட்டை வலியுறுத்துகிறோம். ஐநாவினால் வடகிழக்கு மாகாணங்கள் மக்கள் தீர்ப்புக்கு விடப்பட்டால் மக்களின் மனதில் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடியும். தமிழர்களாகிய நாம் எமது வருங்கால சந்ததியினரை மனதில் வைத்து சில போராட்டங்களில் ஈடுபட வேண்டும். வன்முறை தேவையில்லை, பட்டினி கிடக்க அவசியமில்லை. ஆனால் பொது வேட்பாளரை முன்னிறுத்தி எமது தமிழ் பேசும் உறவுகளை ஒன்றிணைத்து எமக்கென உலகரங்கில் சில நன்மைகளை பெற முயற்சிப்பதே இந்த போராட்டமாக இருக்க போகிறது என்ற கருத்தினை இவ்வாறு சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்.